சிலர் சில நபிமார்கள் தொடர்பாக இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாத, சீரான பகுத்தறிவு ஏற்றுக்கொள்ளாத பல கட்டுக்கதைகளை நபிமார்கள் தொடர்பாக அவிழ்த்து விடுகிறார்கள். இது தொடர்பாக முஃமின்களாகிய நாம் கடுமையான எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ள வேண்டும். அவ்வாறான தகவல்களில் ஒன்று சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக அல்லாஹுடைய நபிமார்களில் முதன்மையான நபியாக திகழக்கூடிய, மனித குலத்தின் முதல் படைப்பாக திகழக்கூடிய, எங்களுடைய அபுல் பஷர் மனித குல தந்தையாக கருதப்படக்கூடிய சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக வீணான, இஸ்லாத்துக்கு புறம்பான, அல் குர்ஆனை பொய்ப்பிக்கக்கூடிய சில கருத்துகள் பரப்பிவிடப்பட்டுள்ளன. அவ்வாறான கருத்துகளில் ஒன்று, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் குரங்கில் இருந்துதான் தோற்றம் பெற்றார். குரங்குகள் தான் ஆரம்பத்தில் இருந்தது. அந்த குரங்குகள் தான் வளர்ச்சி அடைந்து, பரிணாம வளர்ச்சி அடைந்து மனிதனாக உருவெடுத்தது. அவ்வாறு தான் முதல் மனிதர் தோன்றினார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோன்றினார் என்ற பச்சை குஃப்ரான ஒரு மனிதனை, இவ்வாறு நம்பும் ஒரு மனிதனை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றி விடக்கூடிய பயங்கரமான ஒரு கோட்பாட்டை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தெளிவாக வழிகாட்டுகிறார்கள். நபிமார்கள் அழகிய முகம் அமைப்புடையவர்கள், அழகிய குரல் அமைப்பை கொண்டவர்கள் என்று தெளிவாக சொல்லி இருக்க, எனவே இவ்வாறாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக சொல்லுவது அல்லது மனிதனுடைய உருவாக்கம் குரங்கில் இருந்துதான் தோன்றியது என்றெல்லாம் சொல்லுவது நமது அல் குர்ஆனை பொய்ப்பிக்கும் கூற்றாகும். எனவே அல்லாஹ் அல் குர்ஆனிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலும் ஒரு படைப்பின் தொடக்கம் எவ்வாறு இருந்தது, மனிதன் எவ்வாறு உருவானான், மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டான் என்பது பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கையில், மனிதன் மண்ணினால் படைக்கப்பட்டான் என்று தெளிவாக நமக்கு அல் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லியிருக்கையில், மனிதனை அல்லாஹ் அழகிய ரூபத்திலே படைத்திருப்பதாக தெளிவாக குர்ஆனிலே நமக்கு குறிப்பிட்டிருக்கையிலே, இவ்வாறு அசிங்கமான குரங்குடைய தோற்றத்தில் இருந்துதான் பரிணாம வளர்ச்சி அடைந்து மனிதன் தோன்றினான் என்ற கருத்தானது முற்று முழுதாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு அபத்தமான குஃப்ரியத்தான சிந்தனை என்பதை மோமின்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.